உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதிமூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை முதல் வாசகம் ஆமோஸ் இயல் மூன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய, இயல் நான்கு இறைவாக்கியங்கள் பதினொன்று முதல் பன்னிரண்டு முடிய. இஸ்ராயேல் மீது இறைவனின் தீர்ப்பு தொடர்கிறது. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தாங்கள் என்ற பொறுப்பை உணராது வாழ்கின்றனர் இவர்கள். எனவே இறைவாக்கினர் தமது அழைப்பை எடுத்துச் சொல்லி தமது கடமையை இவர்களுக்கு விளக்குகிறார். அதே வேளையில் இஸ்ராயேல் தன் பொறுப்பை உணருமாறு அழைப்பு விடுக்கிறார். இஸ்ராயலின் கடமை அனைத்து மக்களையும் படைத்து பாதுகாக்கும் கடவுள் இஸ்ராயலை மட்டும் தமக்கென தேர்ந்தெடுத்தார். மண்ணில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். ஆமோஸ் மூன்று இரண்டு, இனச்சட்டம் ஏழு ஆறு எட்டு என்பார். அறிந்து கொண்டோம் என்பதற்கு தேர்ந்து கொண்டோம், அன்பு செய்தோம், நேசித்தோம் என்பது பொருளாகும். நான் உங்களை அறிந்த நாளிலிருந்து நீங்கள் ஆண்டவரை எதிர்த்து கலகம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இணைச்சட்டம் ஒன்பது இருபத்தி நான்கு. தாய் வயிற்றில் உள்ள நான் உங்களை முன்பே அறிந்திருந்தேன். எரேமியா ஒன்று ஐந்து. என்னை தவிர வேறு கடவுளை நீ அறியா. ஹோசே பதிமூன்று நான்கு. முதலில் ஆம், இறைவன் தேர்ந்தெடுத்து அன்பு செய்த ஒரு தனிப்பட்ட மக்கள் இனம் இஸ்ராயேல். இறைவனின் தனிச்சிறந்த அன்பும் தேர்வும் இஸ்ராயலுக்கு கிடைத்த கொடை மட்டுமன்று, இதுவே இஸ்ராயலுக்கு ஒரு கடமையும் பொறுப்புமாகும். தம்மை தேர்ந்து கொண்ட இறைவனை முழு மனத்தோடும் முழு உள்ளத்தோடும் நேசிப்பது மட்டுமன்றி பிற இனத்தாருக்கு ஒளியாய் முன்மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதன் கடன்.
எசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று, விடுதலை பயணம் பத்தொன்பது ஐந்து ஆறு. திருமுழுக்கு பெற்று இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமக்கு உரிமைகளோடு கடமைகளும் உள்ளன. ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது பத்து. உரிமைகளை விரும்பி தேடும் நாம் நம் கடமைகளை உணர்ந்து நடக்கிறோமா? இறைவாக்கினர் கடமை. இறைவனின் சார்பில் இறைவன் பெயரிலே பேசுபவர் இறைவாக்கினர். இறைவனை புறக்கணித்த மக்களை இடித்துரைப்பது இவர் கடனாகின்றது. எனவே சிங்கம் கர்ச்சனை செய்கிறது, அஞ்சி நடுங்காதவர் எவர்? தலைவராகிய ஆண்டவர் பேசி இருக்க இறைவாக்கு உரைக்காதவர் எவர்? ஆமோஸ் மூன்று எட்டு என்று தம் கடமையை எடுத்துரைக்கிறார். தங்களுக்குள் உடன்படாதிருக்கும் இருவர் எவ்வாறு சேர்ந்து நடக்கக்கூடும்? காட்டில் சிங்கம் ஏன் கர்ச்சிக்கிறது? வலை விரிக்காத போது பறவை எவ்வாறு சிக்கும்? எக்காளம் ஊதும்போது மக்கள் நடங்காது நடுங்காது இருப்பார்களா? இவையெல்லாம் நடந்தால் அதற்கு காரணம் உண்டு. இதை போன்று தான் தன் அழைப்புக்கு காரணம் உள்ளது என்று கூறுகிறார் ஆமோஸ். இறைவன் அழைத்துள்ளார். கடவுளாகிய ஆண்டவரே பேசுகிறார். இறைவாக்கு உரைக்காதவன் எவன்? மூன்று எட்டு. நாம் ஒவ்வொருவருக்கும் நமது திருமுழுக்கினால் இறைவாக்கினராக அழைக்கப்பட்டுள்ளோம். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது முதல் பத்து என்பதை உணர்ந்து நம் வாழ்வு வழி, நம் சொற்கள் வழி இறைவனுக்கு சான்று பகர்வோமா? அநீதியை இடித்துரைத்து இறையரசின் மதிப்பீடுகளை மக்களுக்கும் போதிப்போமா? இடித்துரைப்பதும் எடுத்துரைப்பதும் இறைவாக்கினர் கடன் என்பதை உணர்கிறோமா? நமது கடமை. இறை மக்கள் என்ற முறையிலே நாம் முதல் முதல் இறைவாழ்வு வாழ்தல் இன்றியமையாதது. நம்மிடம் திரும்பவில்லை இவர்கள் நான்கு பதினொன்று என்று அன்று கூறிய ஆண்டவர் இன்றும் நம்மை நோக்கி இதே சொற்களை கூறுவதில்லையா? சோதோம் கொமோரா மக்களை போன்ற இறைவாக்குக்கு செவி கொடாது வாழ்வோமா?
அந்நகர்களுக்கு நடந்தது தொடக்க நூல் பத்தொன்பது நமக்கு முன் அறிகுறி அன்றோ? இவ்வாறெல்லாம் உனக்கு செய்வோம் நான்கு பன்னிரெண்டு என்பது நமக்கு தரப்பட்ட எச்சரிக்கை என்பதை உணர்ந்து மனம் திரும்பி வாழ்வோமா? பழைய பாவ பாதையை விட்டு முழு மனதோடு இறைவன் பால் திரும்புவோமா? அல்லது வணங்கா கழுத்தினராகவே என்றும் வாழ்வோமா? மனம் திரும்புதல் என்பது மெட்டனோயா, வாழ்வு திருப்பம், நடைமுறை மாற்றம் என்பதை உணர்ந்து நடப்போமா? சொல்லுதல் யாருக்கும் எளிதான், அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். குறள் அறுநூற்று அறுபத்தி நான்கு. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் எட்டு இறை வாக்கியங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. இயேசுவின் புதுமைகளை மூன்று தலைப்புகளிலே பிரிக்கலாம். அவை இயற்கையின் மேல் வெற்றி, நேச்சர் மிரக்கிள்ஸ், நோய்களின் மேல் வெற்றி, ஒரு வகையில் பேய் பிடிப்பும் நோயை ஹீலிங் மிரக்கிள்ஸ், சாவின் மேல் வெற்றி, ரெசுரக்ஷன் மிரக்கிள்ஸ். இவை யாவும் சுட்டுவது இயேசுவிலே இறையரசு வந்துவிட்டது என்பதை. எனவே இயேசுவின் புதுமைகளிலே ஒரு வியப்பு நிகழ்வையோ அல்லது இயற்கை விதிகளை மீறிய ஒரு நிலையையோ அல்லது ஒரு வித்தையையோ மட்டும் காண்பது தவறு. ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு துவக்கிவிட்டது. எளியோர்க்கு நற்செய்தி அருளப்படுகிறது. சிறைப்பட்டோர் விடுதலை அடைகின்றனர். குருடர் பார்வை பெறுகின்றனர். ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு அளிக்கப்படுகிறது. லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது என்பது புதுமைகள் வழி உண்மைப்படுகிறது. ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு இன்று நம்மிடையே நிறைவேறுகிறது என்பதை அறிவோமா? சீடரின் ஜெபம். கடலோ அகோரமாக கொந்தளிக்கிறது, இயேசுவோ தூங்கிக் கொண்டிருக்கிறார். கடலின் சீற்றத்தை அடக்க யாராலும் முடியாது, தெய்வத்தின் துணைத்தான் வேண்டும். மழை போல் வருவதையெல்லாம் பனியாக மாற்றக்கூடியவர் அவர் ஒருவர் தானே. எனவே இயேசுவிடம் வேண்டுகின்றனர், இயேசுவிலே கடவுளை காண்கின்றனர். எனவே அவரை பழைய ஏற்பாட்டில் கடவுள் தமக்கு கொடுத்து கொண்ட பெயரை வைத்தே அழைக்கின்றனர். ஆண்டவரே என்னும் சொல் பழைய ஏற்பாட்டில் யாவே இருக்கிறவர் என்பதை குறிக்கும். கிரேக்கத்தில் குரியோஸ் என்று மொழிபெயர்ப்பது. இது தமிழிலே ஆண்டவர் என்று மொழிபெயர்க்கப்படும். இப்போது இயேசு ஆண்டவராகிறார். பழைய ஏற்பாட்டிலே நாணற் கடலின் கொந்தளிப்பை இஸ்ராயலுக்காக அடக்கினவர் அன்றோ அவர். எனவே ஆண்டவரை எங்களை காப்பாற்றும், மடிந்து போகிறோம் எட்டு இருபத்தி ஐந்து என்பர். எகிப்தியரைப் போல எங்களையும் மடிய விடாதையும் என்பர். சீடரின் நம்பிக்கை நமதாகுமா? துன்பம் இல்லை, துயர் இல்லை, யாம் இனி என்பன் செவடி ஏதி இருப்பதே என்று அப்பர் துணைவர் இயேசுவின் கரங்களை பற்றி கொள்வோமா? அப்பரை போன்று யாமிருக்க பயமேன் என்று இயேசு நம்மிடம் கூறி கொண்டிருப்பதை கேட்போமா? நம் இக்கட்டு வேளைகளில் இறைவனை கூவி அழைப்போம். இயேசுவின் பதில்: நம்பினோர் கைவிடார் இறைவன். நம்பினோரை கைவிடார் இறைவன். அவர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தனர். எனவே புதுமை வழி அவர்கள் நம்பிக்கைக்கு பதில் அளிக்கிறார். அவர் காற்றையும் கடலையும் கடியவே பேரமைதி உண்டாயிற்று. எட்டு இருபத்தி ஆறு. கடலின் இரைச்சலை அடக்குகின்றீர், அலைகளின் இரைச்சலையும் நாடுகளின் கொந்தளிப்புகளையும் அடக்குகின்றீர் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவதை காணலாம். அறுபத்தி நான்கு ஏழு. அதே வேளையில் சீடர்களுக்கு இன்னும் அதிக நம்பிக்கை வேண்டுமென்று விரும்புகிறார். எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். மத்தேயு ஆறு முப்பது முப்பத்தி இரண்டு என்று கூறியவன்றோ இயேசு. தம் சீடர்படும் துன்பத்தை அறியாதவர் அல்ல இயேசு. தம்முடைய அளவற்ற ஞானத்திலும் வல்லமையிலும் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க அவர்களை அழைக்கிறார். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே. எட்டு இருபத்தி ஏழு என்ற வியப்பு, அதனால் விழியும் நன்றி நம்மையும் ஆட்கொள்ள வேண்டும்.
இவர் யார் என்று கேட்பதோடு கூட நீர் மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன் பதினாறு பதினாறு என்று நம் நம்பிக்கையையும் வெளிப்படுத்த வேண்டும். ஆம், இயேசு ஒரு வித்தைக்காரர் அன்று, உயிர் வாழும் கடவுள், உயிர் அளிக்கும் கடவுள், தம் மக்களின் குரலொலியை கேட்டு ஓடோடி வந்துதவும் கடவுள். இயேசுவே, நீர் உயிருள்ள கடவுளின் மகன் என்போம். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்பதை உணர்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.